இல்ல தங்கச்சி, அதுல என்னன்னா பந்தய குதிரை, அதாவது ஒரு களத்துக்கு செல்கிற பொழுது நான் தான் வெற்றி பெறுவேன்ங்கிற நம்பிக்கை இருந்தா தான் அந்த களத்துல வெற்றி பெறறதுக்கு அதை போராட முடியும். இப்ப என்ன கேட்டீங்கன்னா, மக்கள் மத்தியில மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகுந்த நம்பிக்கைக்குரிய தலைவராக, கொண்டாடக்கூடிய தலைவராக, இந்திய நாட்டின் மக்கள் மட்டுமல்ல உலக நாடுகள் எல்லாம் இந்தியாவை ஒரு மிகப்பெரிய அளவில் மதிப்போடு பார்ப்பதற்கு காரணமாக இருக்கிற தலைவர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அப்போ இதுவரை நடந்த 380 இடங்களில் உள்துறை அமைச்சராக இருக்கிற காரணத்தால் மத்திய உளவுத்துறையின் மூலமாக கூட ஏதாவது தகவல் கிடைத்திருக்க கூடும். மாநில அரசுக்கு எப்படி உளவுத்துறை இருக்கோ அதை போல மத்திய அரசுக்கு உளவுத்துறை இருக்கிறதுனால 380 இடங்களில் நடந்து முடிந்த தேர்தலில் 270 இடங்களுக்கு மேல பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றுவிடும் என்று உளவுத்துறை, மத்திய உளவுத்துறை தகவல் தெரிவிச்சிருக்கலாம். அதே மாதிரி போற இடங்கள்ல இப்போ ரெண்டே ரெண்டு பேருமா, அதாவது திரு நரேந்திர மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் வேட்பாளர், ஏற்கனவே 2 முறை பிரதமராக இருந்தவர், மூன்றாவது முறையும் பிரதமராக முன்னிறுத்தப்படுகிறவர், அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறவர். அது போலவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் களத்திலே களமாடக்கூடிய தளபதியாக மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இருக்கிறாங்க. அதனால போற இடங்கள்ல நடக்க திரளக்கூடிய மக்கள் செல்வாக்கு, மக்களுடைய ஆரவாரம், இதையெல்லாம் பார்த்து அவங்க இந்த முடிவுக்கு வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே கூட நீங்க எடுத்துக்கிடுங்களா, இப்போ 380 இடங்கள் நடந்து முடிஞ்சிருக்கு, 4 கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் 3 கட்ட தேர்தல் நடக்கணும். 3 கட்ட தேர்தலையும் 163 இடங்கள் தான் நடக்கணும். 543 இடங்கள்ல 163 இடம் தான் தேர்தல் நடத்த வேண்டியது இருக்கு. அப்போ 163 இடங்களில் ஒரு 130 இடங்கள், 140 இடங்கள் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்லுகிற உரிமையும் எங்களுக்கு அந்த தகுதியும் இருக்கிறது என்று பாரதிய ஜனதா கட்சி நம்புகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, களத்துல எதிர்களத்துல
இவ்வளவு சீட் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, நான் வந்து அப்படி அதை வந்து ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். இல்ல நான் கன்ஃபார்ம்டா 270 ஜெயிச்சாச்சுங்கிறாரு அவரு, முடிஞ்சிருச்சு, நம்ம இனிமே பார்க்க வேண்டியது அடுத்ததுதான் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னன்னா முடிவு முன்னாடியே தெரிஞ்சே போயிடுச்சா அப்படின்ற ஒரு கேள்விதான் நான் கேட்கும் போது நமக்கு தோணுது. ஏன்னா இந்த சைடு செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உளவுத்துறை ரிப்போர்ட்டே வந்து மத்திய அரசு போயிருக்கான், 79 சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாங்களாம் அவங்க, அதனால அங்க வந்து ஆடி போயிருக்காங்கன்னு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாங்க. வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து இன்னொரு பக்கம் சொல்றாங்க 315 சீட்டு வந்து இந்தியா கூட்டணி ஜெயிக்கும். இதெல்லாம் ஒரு நம்பிக்கையா பார்க்கலாம். இவர் வந்து கன்ஃபார்ம்டா கான்கிரீட்டா சொல்ற மாதிரி இருக்கு அமித்ஷா அவர்கள். அப்ப எதிர்கட்சி எல்லாம் சொல்ற மாதிரி வந்து இந்த தேர்தலுடைய என்ன வரணும் அப்படிங்கறத முன்கூட்டியே டிசைட் பண்ணிட்டு இந்த தேர்தலை நடத்துற மாதிரியான ஒரு பிம்பம் வருது இல்லையா?
நீங்க தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகைக்கு ஒரு நம்பிக்கை கனவு காணுகிற உரிமை இருக்கு. அதை போலவே திரிணாமுல் Congress தலைவர் மரியாதைக்குரிய மம்தா பானர்ஜிக்கு கனவு காண்ற உரிமை இருக்கும் போது நாங்கள் ஒரு நிஜத்தை சொல்லுவதற்கு எங்களுக்கு என்ன உரிமை இல்லைன்னு நீங்க எப்படி நினைக்கிறீங்க? அவங்க கனவு காண்றாங்க.
அது நெஜம்ன்றது நெஜமே வா அப்படின்னு தான் நான் கேக்குறேன். நிஜமாகவே இது முடிஞ்சிருச்சா அப்படின்றது தான் நான் கேக்குறேன். எப்படி இவ்வளவு இதா தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு அப்படின்றது தான் கேக்குறேன்.
சகோதரி, ஒரே ஒரு விஷயம், நான் 63 வயது ஆகுது, ஏறக்குறைய ஒரு 45 ஆண்டு காலம் தமிழ்நாட்டு அரசியலை ஏதோ ஒரு வகையில பங்கெடுத்திருக்கிறேன், பார்வையாளனாக இருந்திருக்கிறேன். ஆனா தமிழ்நாட்டிலேயே இவர்கள் கணக்கு, அது திமுக தலைமையிலான கூட்டணியினுடைய கணக்கு பொய்த்து போகும். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வலுவாக வேரூன்றி விட்டது, தமிழ்நாட்டில் வெற்றி கணக்கை மகத்தான வெற்றியை பெறுவாங்க. அப்ப தமிழ்நாட்டிலே வெற்றி பெறுவாங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா போன்ற இது நீங்க எல்லாம் கணக்கு போடாத, யாரு ஊடகங்கள் எல்லாம் எங்களை கணக்கில வைக்காத இடங்களில் எல்லாம் நாங்கள் கணக்கை தொடங்குகிற பொழுது ஏற்கனவே வலிமையாக இருக்கிற இடத்துல தேர்தல் நடந்து முடிஞ்ச இடங்கள்ல 270 இடங்கள் வெற்றி பெறுவோம். ஒருவேளை அமித்ஷாஜி வந்து அவர்கள் வந்து அவங்க கிட்ட சொன்ன உளவுத்துறை அதிகாரி ஒருவேளை குறைச்சு மதிப்பிட்டுட்டாரோ என்னமோ தெரியல. நான் கூட என்ன நினைக்கிறேன்னா 300 இடங்களுக்கு மேல வெற்றி பெற்று விட்டது பாரதிய ஜனதா
ஒரு 80 விட்டுட்டீங்களே, 380 சொல்லிருவோமே, 379 கரெக்டா, 379ன்னே சொல்லிருவோம். சரி சரி.
அந்த அளவிற்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது ஒண்ணு. ரெண்டாவதுமா, எதிர்கலத்தில் இன்னொரு விஷயம், எப்பவுமே என்னுடைய பலம் என்பதே நண்பர் ஆதித்தன் சாருடைய பலகீனம் தான் என்னுடைய பலம், அல்லது என்னுடைய பலகீனம் தான் அவருடைய பலம். இதுதான் வந்துமா எதிர் வரிசையில ஆட்களே இல்ல களத்துல. நீங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர் வரிசையில் இன்றைக்கு முகம் காட்டக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னு சொல்லுங்க. நீங்க பிரதமர் வேட்பாளர் யாரு? திரு ராகுல் காந்தின்னு மம்தா பானர்ஜி சொல்லட்டும், மம்தா பானர்ஜி சொல்லி ராகுல் காந்தி சொல்லட்டும், அல்லது மல்லிகார்ஜுன கார்கேன்னு சொல்லி எல்லா தலைவரும் சொல்லட்டும். அரவிந்த் கெஜ்ரிவால் இப்ப சிறைக்கு போயிட்டு பிணையில வந்திருக்காரு பாருங்க, ஊழல் வழக்குல சிறைக்கு போயிட்டு பிணையில வந்திருக்கிற அரவிந்த் கெஜ்ரிவால் தான் அடுத்த பிரதமர்னு சொல்லி எல்லா தலைவரும் சொல்லட்டும். அல்லது திரு மு க ஸ்டாலின் தான் பிரதமர் சொல்லிடுவாங்களா? ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பலம் என்னன்னா, நாங்கள் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறையில் பிரதமர் என்று அவரை முகம் காட்டி அவரை முன்னிறுத்தி நாங்கள் களமாடுகிற காரணத்தால் மிகுந்த நம்பிக்கையோடு மக்கள் வந்து ஒரு வலிமையான பாரதம் வேண்டும், வளமான பாரதம் வேண்டும் என்று சொன்னால் ஒரு வலிமையான தலைவர் வேண்டும் என்று மக்கள் நம்புகிறார்கள், விரும்புகிறார்கள். அதனுடைய எதிரொலிதான் கடந்த 3 மாதங்களுக்கு முன்னால் நடந்த ராஜஸ்தான் ஆகட்டும், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், இதுலெல்லாம் வந்து கருத்து கணிப்பு எல்லாம் சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க, மத்திய பிரதேசத்துல ஒரு நெக் டு நெக் ஃபைட் இருக்குன்னு சொன்னாங்க. ராஜஸ்தான்ல வெற்றி பெறுவதற்கு குறைந்த வாய்ப்பு இருக்குன்னாங்க. சத்தீஸ்கர்ல Bjp ஜெயிக்கவே ஜெயிக்காதுன்னு சொன்னாங்க. ஆனா கருத்து கணிப்புகளை எல்லாம் தூக்கி தூர போட்டு எல்லாம் அந்த 3 மாநிலங்களிலும் மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சி பெற்றது. அதனால இப்ப என்ன தேவை, இந்தியாவுக்கு தேவை என்னன்னு கேட்டா ஒரு வலிமையான தலைவர் தேவை. அந்த தலைவராக பண்டிதர் நேருவுக்கு பிறகு, அடல் பிகாரி வாஜ்பாய்க்கு பிறகு, லால் பகதூர் சாஸ்திரிக்கு பிறகு ஒரு நேர்மையான நல்ல தலைவர், வலிமையான தலைவர் ஒருவர் கிடைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது மரியாதைக்குரிய நரேந்திர மோடி என்று நாட்டு மக்கள் நம்புகிறார்கள். இன்னும் சொல்ல போனா இஸ்லாமிய பெருமக்களாகட்டும், ஜாதி கடந்து மதம் கடந்து அனைத்து சமூக மக்களுமே இவர் நமக்கான தலைவர், இவர்தான் நான் அடுத்த முறையும் மூன்றாவது முறையும் பிரதமராக வர வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள்.
மூன்றாவது முறையும்.